இங்கே பறக்கும் அத்தனை கொடிகளும் ஒரு முக்கியமான கொடி பறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக பறக்கின்றன. அது நம் தேசிய கொடி. ஜனநாயகத்தின் அடையாளமாக ஒரு கொடி பறந்தே ஆக வேண்டும் என்பதற்காக இத்தனை கொடிகளும் பறந்து கொண்டிருக்கின்றன. இங்கே சகோதரி திருமதி தமிழச்சி தங்க பாண்டியன் அவர்களின் குரல் பார்லிமெண்டில் ஒலித்தே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு இன்று நாடு வந்திருக்கிறது. இது போன்ற குரல்கள் ஒலிக்க வேண்டும். படித்தவர், படித்தது மட்டுமல்லாமல் இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு காலேஜில் அங்கே மற்றவங்களுக்கு பாடம் எடுத்தவர். எனக்கு பல நாளாக இவங்களை தெரியும். அதாவது நான் இவங்களை சந்திக்கிறதுக்கு டைம் கேட்டு ஒரு டைம் கொடுத்துருந்தோன்னா நான் சொன்ன டைத்துக்கு வந்து சேர முடியாது. அங்கே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தாமதமானால் அங்கே எங்கள் வரவேற்பறையில் ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு ஒரு வாத்தியார் அம்மா உட்காந்துருப்பாங்க. சாரி ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்லைங்க, நல்ல புத்தகம் படிக்க வாய்ப்பு கிடைச்சதுன்னு அவ்வளோதான் சொல்லுவாங்க. இவர்களுடைய கொரோனா காலத்து செயல்பாடுகள் பலராலும் பாராட்டப்பட்டது. வலிமை தமிழச்சி முகாம் ஒன்றை நடத்தி பெண்களுக்கான மேம்பாட்டிற்கான எல்லா விஷயங்களையும் செய்தார் வலிமை தமிழச்சி. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அப்கோர்ஸ் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் செஞ்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது தப்பு இல்லை, மக்கள் எதிர்பார்க்கிறது. ஆனால் இதில் எங்கள் மாடல் தான் சிறப்பு, குஜராத் மாடல் தான் சிறப்பு, திராவிட மாடல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு இனிமேல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதற்கு அற்புதமாக அந்த பொய்க்கு அற்புதமான ஒரு மலர் வளையம் வைத்துட்டாரு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள். பொய்க்கான மலர் வளையம் அது, அது தாமரை பூக்களால் ஆன மலர் வளையம். அதாவது என் நாயகன் படத்தில் ஒரு டைலாக் வரும், அடிச்சா தான் அடியிலிருந்து தப்ப முடியும்னு. ஆனா ஜனநாயக நாட்டில் ஆள் அடிக்க முடியாது, ஆனா ஒரு சித்தாந்தத்தை அடிக்கலாம். அப்படி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். வறுமையை திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு, கல்வியின்மை, வேலை வாய்ப்பின்மை, என்ன எப்படியெல்லாம் அடிக்க முடியுமோ திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. முக்கியமா சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்க துணிந்திருக்கிறார்.
அதனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் இங்கே வந்து நிற்கிறோம். ஏன் நீங்கள் அவரை விமர்சனம் பண்ணீங்களே, என்ன விமர்சனம் பண்ணுறது எங்கள் கடமை, உங்கள் கடமையும் கூட. ஆனால் ஆபத்துன்னு வரும்போது என் கையில் பிஸ்லரி பாட்டில் இருக்குது, வீடு பற்றி இருந்தாலும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவன் நல்லவன் கிடையாது. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. எனக்கு முதல்ல பரிவட்டம் கட்டு, அப்போ தான் நான் தேரை இழுப்பேன்னு சொல்கிற ஆள் நான் இல்லை. இந்த தேரை, இந்த ஜனநாயக தேரை இழுக்க வேண்டியது என்னுடைய கடமை, நம்முடைய கடமை. அதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஐயா நீங்கள் சொல்லுங்கள், இங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க, உங்கள் வருமானம் உங்களுக்கு போதுமா? இது உங்களுக்கு பிள்ளை குட்டியில் படிக்க வைக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? ஆனால் கவர்மெண்ட்டில் ஏதோ 1000 ரூபா கொடுக்குறாங்க, நன்றி, அது பத்தாது தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் அங்கே ஒருத்தர் 1000 கோடி கொடுத்துக்கிட்டான் ஒரே ஆளுக்கு. அதாவது இங்கே கோடி பேருக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு இருக்காங்க, அங்கே ஒரே ஆளுக்கு 1000 கோடி கொடுத்துட்டு இருக்காங்க. அற்புதமான மேஜிக்கா இருக்கே. அந்த மேஜிக்கை கொஞ்சம் இந்த தெருவில் இருக்குங்களேன், ஒரு ஒரு லட்சம் பேர் கோடீஸ்வரன் ஆகட்டும், பண்ணி காட்ட முடியுமா அந்த மேஜிக்கை? எங்களால் இவ்வளோதான் முடியும்னு எதுவும் எப்படி எதில் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்? அது நாங்கள் 1 ரூபா கொடுத்தா நீங்கள் 29 பைசா கொடுக்குறீங்க. அந்த 29 பைசால உங்களுக்கு 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயும் செய்யலை. இந்தியாவே மேம்படும். பெண்களுக்கு பஸ்ஸில் ஃப்ரீ பாஸ்ன்னு சொன்னாங்கல்ல, அது இந்தியா பூரா கொடுத்தா எவ்வளோ பிரயோஜனமாக இருக்கும். இந்த பஸ் பாஸை வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி போட்டு சிறு குறு தொழில்கள் எல்லாம் அடிபட்டிருந்த நேரத்தில் பெண்கள்லாம் போய் வியாபாரத்திற்கோ சிறு வியாபாரங்கள் செய்வதற்கு பஸ்ஸில் போவதற்கு உதவியாக இருக்கிறது. இது இந்தியா பூரா கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆனால் செய்யலையே. ஆக இனி இந்தியா ஃபாலோ பண்ண வேண்டியது திராவிட மாடல். கரெக்டுங்க, யாரோ சொன்னார் கோச்சுக்கிட்டு. ஆனா மாட்டேன், நல்லா செய்கிறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு 1 ரூபா கொடுக்குறவனு 29 பைசாவும், இன்னொருத்தர் அங்கே 1 ரூபா கொடுக்குறாரு, அவருக்கு 7 ரூபாயும் 3 ரூபாயும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நான் பொறாமப்படலை. எங்கே நம்ம சகோதரர்களுக்கு அங்கே கிடைச்சதுன்னா பணம் அவங்களாம் நல்லா இருக்கட்டும், அடுத்த கியூவில் நமக்கு வரும்னு நினைச்சிட்டு இருந்தான். அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல.
அவங்கெல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு. இதுக்கு மேலே பெரிய சான்று வேண்டாம். நம்ம தமிழ்நாட்டு இதை இங்கேருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்தில் மீனவர்கள் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. அவங்களுக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க? இடைஞ்சலை தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க அது நேரு பண்ணிட்டார் எப்போவோ அப்படின்னு. ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா? கோணலாக தான் பதில் சொல்வீங்களா நீங்கள்? நேரு செஞ்சது என்னங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த 10 வருஷத்தில் என்ன பண்ணீங்கிறது தான் நான் கேட்குறேன். இப்போ இங்கேருந்து படகுகள்லாம் போய் அங்கே கைதாகிறதும் நாங்கள் மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துகிட்டு வர்றது. ஆனால் இந்த 10 வருடங்களில் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளவு கைதுகள். அது மட்டும் இல்லை, படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன. அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், இல்லை நேரு பண்ணாருன்னா. நேரு என்ன பண்ணாருங்கிறத நான் சொல்கிறேன். தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு 16 வருஷம் ஜெயிலில் இருந்தார். நீங்கள் நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பார்க்குறீங்க. துறைமுகத்தை ஏற்க முடியாது. நான் அதனால தான் அந்த கோபத்தில் தான் இங்கே வந்திருக்கேன். அதாவது என்ன பணக்காரனாங்கன்னு சொல்கிறதுக்காக நான் வரல. ஏன் இவங்களை இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது? ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பணக்காரனும் அப்படிதான், சரியா வாழ்க்கையை நடத்தலைன்னா தெருவுக்கு வந்துடுவான். ஆனால் உங்க ஏழ்மை நிரந்தரமானதல்ல. ஏன்னா உங்க உழைப்பு இருக்கு. நீங்க வேர்வை ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வேர்வையை வழித்து தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பணக்காரனாவது முழுகாமல் இருக்க மாட்டான். அவ்வளோ பலம் உண்டு உங்கள் உழைப்புக்கு. இதில் இதெல்லாம் நல்லதாக நடந்துக்கிட்டு இருக்குங்கும் போது அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டுறது, இல்லை ஜாதியை சொல்கிறது, மதத்தை சொல்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க என்ன யாருன்னு கேட்குறீங்களா? நான் சொல்லணுமா? உங்களுக்கே தெரியும். பேர் சொல்ல பயம்லாம் இல்லை, அதை உங்க வாயால் சொல்ல வைக்கணும்னு. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, நான் கேட்டிருந்தா இப்போ தங்கச்சி நிற்கிறாங்க இல்லையா, இந்த சீட்டை எனக்கு கொடுங்கன்னு கேட்டிருந்தா கொடுத்துருப்பாங்க. இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க. அதுக்காக வரல நான். இங்கே எந்த சீட்டில் நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த சீட்டுக்காக நான் உங்களிடம் ஓட்டு கேட்டு வந்திருக்கேன், இவங்களுக்காக.
அதனால தான் முதல்ல சொன்னேன், இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக, தேசிய கொடிக்காக. அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது. அதுக்கு நீங்க இடம் கொடுக்கக்கூடாது. அடுத்த தேர்தல் வருமா வராதா, இவங்க வந்தா அப்படின்னு அறிஞர்கள் பயப்படுறாங்க. அறிஞர்கள் அவங்க பயம் மட்டும் பட்டா போதும், நாம செயல்படணும். மறந்துடாதீங்க, உங்கள் விரல் அசைவில் இந்த சரித்திரத்தை மாற்ற முடியும், உங்களால் செய்ய முடியும். ஆமா, இப்ப என்னை பார்த்து கை தட்டிட்டு மறந்து போயிடக்கூடாது. உங்க கடமையை நாம 60 வருஷமா சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். நான் சிறு பிள்ளையிலேருந்து உங்களை பார்த்து கைத்தட்டல் வாங்கிக்கிட்டே இருக்கேன். ஆனால் இப்ப எனக்கு உங்களுடைய அந்த ஒரு விரலில் ஒரு புள்ளி, அதுவும் இந்த கட்சிக்காக, இந்த ஏரியாவுக்காக, பாராளுமன்றத்தில் நாம் குரல் கேட்க வேண்டும் என்பதற்காக, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன். எங்கள் தொண்டர்களும் அதற்காக தான் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க. அவங்களையெல்லாம் ஷோ, இது நாட்டுக்கான விஷயம், சும்மா இருங்க, நாளை நமதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். அதற்காக அவர்களும் சகோதரி வெல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். இந்த சின்னம் உதயசூரியன் சின்னம். பல சின்னங்கள் இருந்தாலும் இங்கே இப்போது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இருக்கும் சின்னம் உதயசூரியன் சின்னம். அதை நினைவில் வைத்துக்கொண்டு, நம் நாட்டை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் என் சகோதரியை வெல்ல வைக்க வேண்டும். அப்படின்னா மறுபடியும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். நன்றி சொல்ல நான் வருவேன். இந்த பக்கமும் திரும்பி நின்று பேச சொல்றாங்க. சொன்னதையே சொல்லிட்டு இருக்க முடியாது. ஆக உங்கள் அன்பு என்ன 60 வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கு, இனியும் தொடர்ந்து நடத்தும். இந்த நாட்டையும் அந்த அன்பு நடத்த வேண்டும். அதை நீங்க மறந்துடாதீங்க. நாளை நமதே. வணக்கம்.